Karaikkal வந்த பாஜ பிரமுகர் முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி செய்தியாளர்களை சந்தித்தார். விஜய் அரசியல் பிரவேசம் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
எல்லாம் நன்மையா நடக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் சரியான ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கு. நிச்சயமா இது வந்து ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நான் கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் எடுக்கும். ஏன்னா இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு இல்லையா எலெக்ஷனுக்கு. அதனால நிச்சயமா வந்து அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இந்த பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வரணும், அதுல வந்து நடிகர் விஜயோட தவெக கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவரும் வந்து திமுகவை எதிர்த்து தான் அவருடைய அரசியல் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நேச்சுரலா எதிர்கூட்டணியில அவர் இடம்பெற்றிருந்தா நிச்சயமா அவருடைய எதிர்பார்ப்பும் நிறைவேறும். அப்படி அவர் வந்து கூட்டணியில வரணுங்கிறது அவர் முடிவெடுத்தாருன்னா அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அவர் எடுக்கக்கூடிய முடிவு அவருடைய கட்சி எந்த அளவுக்கு ஆட்சி செய்யக்கூடிய கூட்டணி கூட இருக்குமா அல்லது ஒரு ஓட்டு பிரிக்கிற கட்சியா இருக்குமாங்கிறது அவர் எடுக்கக்கூடிய முடிவுல தான் இருக்கு. கட்சி என்ன கூறுகிறதோ அதன்படி சட்டமன்றத்தில் போட்டியிடுவது போட்டியிடாமல் இருப்பது கட்சியின் முடிவை பொறுத்தே இருக்கிறது. கட்சி என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அறிவுறுத்துறாங்களோ அதன் அடிப்படையில் நான் செயல்படுவேன்.